யூகேல நடக்க இருந்த மிகப்பெரிய தாக்குதல் சம்பவம் ஒன்றை தாங்கள் தடுத்து நிறுத்தியிருப்பதாகவும் அந்த தாக்குதலுக்கு திட்டமிட்ட 3 பேரை கைது செய்திருப்பதாகவும் போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் குறித்த முழுமையான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அதே வேளையில் யூகேயில் வாழ்கின்ற மக்களுக்கும் மிக முக்கியமாக கடைக்காரர்களுக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று இன்று செவ்வாய்க்கிழமை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஃபுட் சேஃப்டி ஏஜென்சியால் விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த முக்கியமான எச்சரிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பது குறித்தும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நீங்கள் செல்ல பிராணிகளை வளர்க்கின்ற ஒருவரா, உங்களுக்கான ஒரு முக்கியமான தகவலும் இந்த வீடியோவில் காத்திருக்கின்றது. செல்ல பிராணிகள் குறித்த முக்கியமான சட்ட மாற்றம் ஒன்று வர இருக்கின்றது. அது குறித்த தகவல்களையும் உங்களோட நான் ஷேர் பண்ண போறேன். இவை உள்ளிட்ட பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். யூகேல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட்டார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மான்செஸ்டர் பகுதியில் இருக்கக்கூடிய வீகன், போல்டன் ஆகிய இடங்களில் இந்த 3 நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர்களுடைய வயதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 35, 36, 51 ஆகிய வயதுகளை உடைய 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள் என்று சொல்லி இப்ப போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். விசாரணைகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் மேலதிக விவரங்களை தங்களால் தர முடியாது என்று சொல்லியும், அவர்கள் வந்து மிக ஆபத்தான ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட்டார்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஒரு பக்கம் இங்கால கத்தி குத்து தாக்குதல்கள், மற்ற மற்ற சமூக வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கக்குள்ள வந்து பயங்கரவாத தாக்குதல் நடக்கும்போது அது இன்னும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே அப்படியான பயங்கரவாத தாக்குதல்கள் நாட்டில் நடக்கும் என்று சொல்லி இப்போ எதிர்பார்க்கப்படுது. என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், காசால வந்து யுத்தம் வந்து அதனுடைய இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்குது. எனவே இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய மேற்கு நாடுகளை இலக்கு வைத்து பல தாக்குதல்கள் நடக்கும் என்று சொல்லி நீண்ட காலமாகவே புலனாய்வுத்துறையினர் வந்து எச்சரித்துக் கொண்டே வருகின்றார்கள். காரணம், இஸ்ரேலுக்கு வந்து UK அரசாங்கமும் நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. எனவே ஒரு பழிவாங்கும் முகமான தாக்குதல் சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. எனவே அந்த ஒரு அடிப்படையில் பெரும் தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டார்கள் என்ற அடிப்படையில் வந்து இந்த 3 சந்தேக நபர்களும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கணும். கிரேட்டர் மான்செஸ்டர் பகுதியில் இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இந்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இது குறித்த மேலதிக விவரங்களை தங்களால் இப்பொழுது வெளியிட முடியாது என்று சொல்லி போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். யூகேயில் வாழ்கின்ற மக்களுக்கும் மிக முக்கியமாக கடைக்காரர்களுக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை ஃபுட் சேஃப்டி ஏஜென்சி இன்று செவ்வாய்க்கிழமை விடுத்திருக்கின்றது. ஒரு முக்கியமான அவசர எச்சரிக்கை.
அந்த எச்சரிக்கையிலே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட பிராண்டால் உற்பத்தி செய்யப்படுற சாண்ட்விச்சுகள், ரேப்ஸுகள், ரோல்ஸ், மற்றது பக்கெட்ஸ் இந்த மாதிரியான பொருட்களை வந்து உடனடியாக செல்ஃபில் இருந்து அகற்றணும் என்று சொல்லியும், பொதுமக்கள் அந்த குறிப்பிட்ட பிராண்டில் உற்பத்தி செய்யப்படுற பொருட்களை வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லியும் ஃபுட் சேஃப்டி ஏஜென்சி அறிவிச்சிருக்கு. அந்த பிராண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரெட் ஸ்ப்ரெட். பிரெட் ஸ்ப்ரெட் என்று சொல்லக்கூடிய அந்த கம்பெனி மூலம் உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்கள் எதையுமே வந்து பொதுமக்கள் வாங்க வேண்டாம் என்று சொல்லியும், அப்படியே நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருந்தால் அதை சாப்பிட வேண்டாம் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. அதே வேளையில் இந்த பொருட்களை விற்கின்ற கடைக்காரர்கள் உடனடியாக இந்த சாண்ட்விச், இந்த பக்கெட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஷெல்ஃபில் இருந்து அகற்றணும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த பிரெட் ஸ்ப்ரெட் என்ற கம்பெனி வந்து இங்கே லண்டனில் சவுத்தோலில் இருக்குது. அந்த கம்பெனிக்குள்ள இன்னும் இரண்டு உப கம்பெனிகள் இருக்குது. அந்த கம்பெனிகளால் உற்பத்தி செய்யப்படுற பொருட்களையும் நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லப்படுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒபிட்டல் ஃபுட்ஸ், மற்றது வந்து பெர்ஃபெக்ட் பைட்ஸ். இந்த ரெண்டு கம்பெனிகளுமே வந்து பிரெட் ஸ்ப்ரெட் கம்பெனியினுடைய சப் கம்பெனிகள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த மூன்று பிராண்டிலும் இருந்து வரக்கூடிய சாண்ட்விச்சஸ், பக்கெட்ஸ், ரோல்ஸ், ரேப்ஸ் போன்ற ரெடி டு ஈட் ஐட்டங்களை வந்து வாங்கி சாப்பிட வேணாம்னு சொல்லி பொதுமக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்தெந்த சாண்ட்விச்சஸ் எல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டு அனுப்பியிருக்கணும். அந்த லிஸ்ட்டை வந்து நான் இதில் ஸ்க்ரீனில் போட்டு காட்டுறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த லிஸ்ட்டில் உள்ள பொருட்கள் எதையுமே வந்து நீங்கள் வாங்க வேணாம்னு சொல்லி சொல்லப்படுது. ஃபுட் சேஃப்டி ஏஜென்சி வந்து இந்த அவசர எச்சரிக்கையை விடுத்ததுக்கான காரணம், இந்த பிராண்டில் உற்பத்தி செய்யப்படுற சாண்ட்விச்சஸ் மற்ற மற்ற பொருட்களில் வந்து ஒரு வகையான நஞ்சு பொருளை வந்து கண்டுபிடிக்கப்பட்டதாம். ஒரு நஞ்சு பாக்டீரியா ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்காம். எனவே அவர்கள் வந்து ஃபுட் சேஃப்டி மெஷர்ஸை வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே நீங்கள் யாராவது இந்த உணவுப் பொருட்களை வாங்கியிருந்தால் தயவு செய்து சாப்பிட வேண்டாம். அதோட இந்த தகவலை வந்து உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கும் சொல்லுங்க, அவர்களும் பாதுகாப்பாக இருக்கட்டும். அடுத்த மாதம் சமர் வரப்போது. சமர் என்று சொன்னாலே எங்கள் எல்லாருக்குமே நல்ல சந்தோஷம்தான். இருந்தாலும் கூட சமர் காலத்தில் சமர் காலத்துக்கெண்டே இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளும் சேர்ந்து தான் பெறும். அது என்னென்னு சொன்னால், நல்ல வெயில் நாட்களில் வந்து நாங்கள் இந்த கதவுகளையும் ஜன்னல்களையும் திறந்து வச்சிருப்போம். அந்த நேரம் பார்த்து இந்த பூச்சிகள், சின்ன சின்ன வண்டுகள் என்று சொல்லி எக்கச்சக்கமான ஐட்டங்கள் எல்லாம் உள்ளுக்க வரும். எனவே அது ஒரு பிரச்சனை. சமர் காலத்தில் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை. ஜன்னலை திறந்து வச்சாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். எனவே இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் வழமை என்ன செய்வோம்னு சொன்னால், கெமிக்கல் ஸ்ப்ரே வேண்டி வச்சு அந்த ஸ்ப்ரேயை வந்து எல்லா இடமும் அடிப்போம். அது முதலாவது. ரெண்டாவது வந்து எலக்ட்ரிக் ட்ராப் இருக்கும். அதை வேண்டி அந்த சுவரில் ஃபிட் பண்ணி விடுவோம். அந்த ட்ராப்பில் போய் மாட்டுப்பட்டு இந்த பூச்சி எல்லாமே போய் அதுக்கு போய் சிக்கிப்படுவினோம். இது என்னும் ஒரு மெத்தட். ஆனால் இப்படியெல்லாம் செய்யாமல் இயற்கையான முறையில், நேச்சுரலான முறையில் வந்து இந்த பூச்சிகளையும் இந்த வண்டுகளையும் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சில முறைகள் இருக்குது. ஒரு சில தாவரங்களை வாங்கி நீங்கள் வளர்த்தீங்கன்னு சொன்னால், அந்த தாவரங்களை வாங்கி அந்த சின்ன சின்ன பொட்டில் போட்டு நீங்கள் ஜன்னல் கையில் வச்சு விட்டீங்கன்னு சொன்னால், அந்த தாவரங்கள் செடிகள்ல இருந்து வரக்கூடிய ஒரு வகையான ஸ்மெல் காரணமாக இந்த பூச்சிகள் இந்த வண்டுகள் எல்லாம் எங்களோட வீட்டுக்குள்ளே வராமல் அப்படியே திரும்பி போயிடுவினோம். எனவே இயற்கையான முறையில் இந்த பூச்சிகளையும் வண்டுகளையும் கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன தாவரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வளர்க்கலாம்னு சொன்னால், முதலாவது வந்து பேசில். பேசில் செடிகளை வாங்கி நீங்கள் ஒரு சின்ன பொட்டில் போட்டு ஜன்னல் கரையில் வச்சு விட்டீங்கன்னு சொன்னால், அதுலேருந்து வரக்கூடிய வாசம் காரணமாக பூச்சி புழுக்கள் கிட்டவே வராது. அது முதலாவது.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்ட் செடியும் அதே மாதிரி தான், அதையும் நீங்கள் வாங்கி வளர்க்க முடியும். அதில் வந்து மிக முக்கியமானது வந்து லெவெண்டர். லெவெண்டர் செடிகளையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பொட்டில் போட்டு வளர்த்தீங்கன்னு சொன்னால் பூச்சி புழுக்கள் வந்து கிட்டவும் வராது. அதே மாதிரி இன்னும் ஒன்றுக்கு மேரிகோல்ட்ஸ் என்று சொல்லி, அதாவது தமிழில் சொல்லுவோம் இந்த சாமந்தி பூக்கள் என்று சொல்லி, அதை வந்து நீங்கள் செடிகளாயும் வாங்கி விற்கலாம். பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃப்ளோரிஸ்டில் போயிட்டு செடிகளாயும் வாங்கலாம், அல்லது விதைகளாயும் வாங்கி வச்சு நீங்கள் வளர்க்கலாம். அதை வளர்த்தீங்கன்னு சொன்னாலும் கூட உங்களோட வீட்டில் வந்து பூச்சி புழுக்கள் வராது. எனவே சமர் காலத்தில், வெயில் காலத்தில் உங்களுடைய வீடுகளை வந்து பூச்சி புழுக்கள் வண்டுகளில் இருந்து பாதுகாப்பதற்கு இது ஒரு இயற்கையான முறையாக இருக்கும். எனவே முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த பிரதமராக வரப்போகிறது ரிஷி சுனாக்கா அல்லது கெய்ர் ஸ்டாமரா என்ற கேள்விக்கு வந்து பெரும்பாலும் சொல்லப்படுற பதில் லேபர் கட்சி தான் ஆட்சிக்கு வரும், கெய்ர் ஸ்டாமர் தான் யூகேனுடைய அடுத்த பிரதமர் என்று சொல்லி பொதுவாகவே சொல்லப்படுது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு என்ன சொல்லுது என்று சொன்னால், பொதுமக்களுக்கு, யூகேல வாழ்கிற பொதுமக்களுக்கு ரிஷி சுனாக்கும் கெய்ர் ஸ்டாமரும் வந்து போரிங்காக இருக்காம். அதாவது இந்த ரெண்டு தலைவர்கள் மேலேயும் யூகேல வாழ்கிற மக்களுக்கு வந்து போர் அடிச்சிட்டாம்னு சொல்லி இன்றைக்கு வெளிவந்த ஒரு ஆய்வில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னால், ரிஷி சுனாக் சொல்லியிருந்தவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் வந்து நாடு முன்னேற்ற பாதையில் போகுது, நாடு மிகவும் பாதுகாப்பாக இருக்குது என்று சொல்லியிருந்தவர். ஆனால் நாட்டில் நடக்கிற சம்பவங்களை பார்த்தா அப்படி எதுவுமே நடக்கிற மாதிரியே தெரியல. நாடு இன்னும் மோசமான வன்முறைக்குள்ளே போய் கொண்டிருக்குது, மிகவும் ஆபத்தான ஒரு பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கு. எனவே பொதுமக்களுக்கு ரிஷி சுனாக் வந்து போர் அடிச்சிட்டார். ரெண்டாவது வந்து கெய்ர் ஸ்டாமர் வந்து அவர்கிட்ட வந்து போதிய அளவு திட்டங்கள் இல்லை, யூகேனுடைய எதிர்காலம் குறித்து போதிய அளவு திட்டங்கள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. அவர் ஆட்சிக்கு வந்தால் நல்லம் என்று சொல்லி ஒரு கருத்து இருந்தாலுமே கூட, ஆனால் அவர்கிட்ட வந்து சரியான திட்டங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லி, எனவே அதன் காரணமாக கெய்ர் ஸ்டாமரும் ஒரு போரிங்கான ஆள் என்று சொல்லி இந்த கருத்து கணிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தேதியில யூகேக்கு ஒரு பலம் மிக்க தலைவர் தேவைப்படுறார். அதாவது இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படும் மார்கரெட் தச்சர் போல ஒரு பலம் மிக்க ஒரு தலைவர் இன்றைய தேதியில யூகேக்கு தேவை என்று சொல்லி பொதுவாக சொல்லப்படுது. நீங்கள் செல்ல பிராணிகள் வளர்க்கிற ஒரு ஆளா, குறிப்பாக வந்து பூனைகள் வளர்க்கிற ஒரு ஆளா அப்படின்னு சொன்னால் இந்த தகவல் உங்களுக்காகத்தான். ஏன்னு சொன்னால் அடுத்த மாதம் 10ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து ஒரு புதிய சட்டம் நடைமுறைக்கு வருது. அது என்னன்னு சொன்னால், நீங்கள் வளர்க்குற பூனைகளுக்கு வந்து மைக்ரோ சிப் பொருத்தணும். அதாவது பூனைகளினுடைய தோலின் உள்பகுதிகளை வந்து ஒரு சின்ன மைக்ரோ சிப் ஒன்று வச்சு விடுவினம். அதை நீங்கள் செய்யணும். பக்கத்தில் இருக்கிற ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனீங்கன்னு சொன்னால் அவையிலே செய்து விடுவினம். இதுக்கான கோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 பவுண்ட்ஸ்ல இருந்து ஒரு 30 பவுண்ட்ஸ் வரைக்கும் தான் வரும். அது வந்து ஒவ்வொரு இடத்தை பொறுத்தும் அந்த ரேட் வந்து மாறுபடும். ஆனால் ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுடைய பூனைகளுக்கு மைக்ரோ சிப் பொருத்தப்பட வேண்டும். 20 கிழமைகளுக்கு மேற்பட்ட பூனைகளுக்கு தான் இந்த நிபந்தனை வரும். எனவே பூனைகளை பாதுகாப்பதற்காகவும் தொலைந்து போகின்ற பூனைகளை வந்து மீட்பதற்காகவும் இந்த நடவடிக்கை என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த மைக்ரோ சிப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தகவல்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்குமாம். அந்த பூனைக்குட்டிக்கு நீங்கள் வச்ச பேர், மற்றது ஒரு சீரியல் நம்பர், அந்த பூனையினுடைய பிறந்த திகதி, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து அதில் பொருத்தப்பட்டிருக்கும். அதோட 30ஆம் தேதி வரைக்கும், ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது உங்களுக்கு வந்து மைக்ரோ சிப் பொருத்துறதுக்கு. அதுக்கு பிறகும் பூனைகளுக்கு நீங்கள் மைக்ரோ சிப் பொருத்தலைன்னு சொன்னால் அது கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக 500 பவுண்ட்ஸ் வந்து ஃபைன் கட்ட வேண்டி வரும்.
இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த சட்டம் வந்து இங்கிலாந்தில் இருக்கிறார்களுக்கு மட்டும்தான். ஸ்கொட்லாந்தோ வேல்ஸோ அல்லது நொதர்ன் அயர்லாந்துக்காரருக்கோ இந்த சட்டம் கிடையாது. எனவே நீங்கள் உங்களுடைய பூனைகளை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கொள்ளலாம். அங்கே இருக்கிறார்கள். இங்கிலாந்தில் இருக்கிறார்கள் கண்டிப்பாக உங்களுடைய பூனைகளுக்கு மைக்ரோசிப் பொருத்தணும். ஜூன் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் இன்னும் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.